வியூவர்ஸ், பெருமாளோட ஆசீர்வாதத்தில் நம்ம கையில் வந்திருக்க இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Oragadam nearby Golden city அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு சைட்டை தான் இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கோம். ஸோ இந்த சைட்டோட மெயின் என்ட்ரன்ஸ் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் டோட்டலாக வந்து உங்களுக்கு ஏழு ஏக்கரு செவன் ஏக்கர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸலண்ட்டாக உங்களுக்கு forty feet road, black top road போட்டு ஃபுல் கம்ப்ளீட் கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி வந்து நம்ம வடிவமைச்சிருக்கோம். சுற்றி காம்பவுண்ட் வால் போட்டிருக்கோம். அது தவிர வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வாட்டர் லைனு. ஸோ அது தவிர உள்ளுக்குள்ளே வீடு எல்லாமே வர ஆரம்பிச்சிருச்சு. வீடு கட்டி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி குடி வர ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப எக்ஸலண்ட்டான ஒரு லொக்கேஷன் ஒரகடம் நியர்பை. உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சூப்பர் லொக்கேஷனில் ஒரு நல்ல ப்ரைஸில் உடனே வீடு கட்டி குடி வரக்கூடிய ஒரு நல்ல லொக்கேஷனில் தான் நம்மளோட சைட் அமைஞ்சிருக்கு. இதோட ரூட்டை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, ஜஸ்ட்டு நீங்கள் வந்து ஸ்ட்ரெயிட்டாகவே வண்டலூர் ஃப்ளைஓவரு, வண்டலூர் ஃப்ளைஓவர்லேருந்து நீங்கள் டுவர்ட்ஸ் படப்பை, படப்பைக்கு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரகடம். ஒரகடம் ஜஸ்ட்டு நீங்கள் ஃப்ளைஓவர் ஏறி இறங்கி கிராஸ் பண்ணி ஒரு ரைட் எடுக்க வேண்டியிருக்கும். ரைட் எடுத்த உடனே ஜஸ்ட்டு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் உங்களுக்கு நம்மளோட Golden city சைட்டை வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். ஆன் ரோடு சைட்டில் தான் நம்ம வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைட்டுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் வந்து விஸ்வரூப லட்சுமி நரசிம்மர் கோவில் இருக்குது உங்களுக்கு. ஸோ அது ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு கோவில். ஸோ அந்த கோவிலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்கிறது தான் நம்மளோட இந்த சைட்டு. இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் பார்க்குற ஒவ்வொருத்தருக்குமே கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதோட ரொம்ப முக்கியமான விஷயம், இப்போ நம்ம ஒரு லான்ச்சிங் ஆஃபர் வந்து நம்ம கொடுத்துருக்குறோம் உங்களுக்கு. Thousand two hundred ninety nine இது வந்து ஒரு ஆஃபரில் நம்ம வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். இந்த ஆஃபர் ப்ரைஸில் நீங்கள் புக் பண்ணி வாங்கினா தான் உங்களுக்கு இந்த ப்ரைஸில் கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து ப்ரைஸ் வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிடும். இப்போ நம்ம சைட்டை பொறுத்த வரைக்கும் ஒர்க்கு வந்து கோயிங் ஆன், ஒர்க்கு நடந்துட்டு இருக்கு உங்களுக்கு. ஸோ அதே சேம் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ஆகிடும். இதுக்குள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பார்க் வருது. புக்கிங் டைம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ யார் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். உடனே கால் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுக்கான பிளாட்டை புக் பண்ணிக்க முடியும். இதில் ஸ்டார்டிங் பிளாட் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா thousand six fifty thousand six ஃபிஃப்டின்றது தான் உங்களுக்கு starting size. Different size of the plot வந்து நம்மக்கிட்ட வேக்கன்ட் இருக்குது. ஸோ பார்க்குற ஒவ்வொருத்தருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்க ஒரு சைஸ் ஆஃப் the plot வந்து நீங்கள் விரும்புவீங்க. அதே மாதிரி வந்து நம்ம சைட்டில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம், உங்கள் மண்டபம் கட்டுறதுக்கு, அதை தவிர வந்து ப்ளே ஸ்கூலு, ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸு, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து தனியாகவே நம்ம கமர்ஷியலாகவே வந்து இடம் ஒதுக்கி இருக்கிறோம். ஸோ அந்த மாதிரி இடம் யாராவது நீங்கள் புக் பண்ணணும், ஸோ ஒரு பெரிய கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கட்டணும் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணீங்கன்னா உடனே வந்து கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கான சைஸை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து இப்போ கா காம்ப்ளெக்ஸ் கட்டுறதுக்கு நாங்கள் ஒரு five thousand five hundred square feet தனியாக ஒதுக்கி இருக்கிறோம். பக்கத்தில் பக்கத்தில் உங்களுக்கு Plots இருக்குது. So ten thousand square feet வேணும்னாலும் நீங்கள் டென் தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் ஈஸியாக பக்கத்தில் பக்கத்தில் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் சைஸ். அதே மாதிரி சில பேர் மண்டபம் கட்டுறதுக்கு இடம் வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிருப்பீங்க. மண்டபம் கட்டுறதுக்கும் இங்கே இடம் கொடுக்குறோம் நாங்கள். அதே மாதிரி ப்ளே ஸ்கூல் ப்ளே ஸ்கூல் கட்டுறதுக்கும் இங்கே இடம் இருக்குது. ஸ்கூலு, ப்ளே ஸ்கூலு, அதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பேர் கேட்கறது வந்து ஹோட்டல் ஹோட்டல் கட்டுறதுக்கு, டீ ஷாப் கட்டுறதுக்கு, இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாற்பது அடி ரோட்டில் கார்னர் கார்னரில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய பெரிய இடம் வந்து நம்ம ஒதுக்கி வச்சிருக்கிறோம். பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொருத்தருக்குமே இது வந்து ஒரு எக்ஸலண்ட்டான லொக்கேஷனு. பரந்தூர் ஏர்போர்ட்லேருந்து நம்ம சைட் எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் வந்து ஒரு செவன் கிலோமீட்டர் வரும். அதேமாதிரி மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்து அதிகபட்சம் உங்களுக்கு ஒரு கிலோமீட்டரில் வரும். வாலாஜாபாத் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு ஃபோர் கிலோமீட்டர் வரும். ஸோ ஒரகடம் மெயின் அப்போலோ டயர்ஸு அந்த கம்பெனிஸ்லேருந்து நம்மளோட சைட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் ட்ராவலில் வரும். Thousand two ninety nine for offer price நம்ம கொடுக்குறோம். மெகா ஆஃபர் கொடுத்துருக்குறோம். இந்த ஆஃபர்லேயே நீங்கள் புக் பண்ணி வாங்குறவங்களுக்கு தான் இந்த ப்ரைஸு. புக்கிங் வந்து நம்ம எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போயே நிறைய பேர் வந்து புக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொருத்தருக்குமே உங்களுக்கான ட்ரீம் லேண்டு ஒரு ஸ்மால் பட்ஜெட்டு. அதே மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து நாங்கள் பேங்க் லோன் பண்ணி கொடுக்குறோம். அதனால் இது முழுக்க முழுக்க லோன் ப்ராப்பர்ட்டி தான். அதனால் பயப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. பார்க்குற ஒவ்வொருத்தருக்குமே இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு சிறப்பான ப்ராப்பர்ட்டி, கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே உங்களுக்கு பிடிக்கும். அதேமாதிரி வர சண்டே நம்ம வந்து பிரம்மாண்டமான லான்ச்சிங் வச்சுருக்கோம். லான்ச்சிங் டைமில் வந்து நீங்கள் பிளாட்டை சூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா நிறைய க்ரௌடு வருவாங்க புக் பண்ணுறதுக்கு. ஸோ அதனால் இப்போவே நீங்கள் உங்களுக்கான பிளாட்டை ஈஸியாக புக் பண்ணி நீங்கள் பிளாக் பண்ணி வச்சுக்கோங்க. புக்கிங் அட்வான்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபிஃப்டி தௌசண்ட் நம்ம மினிமமாக வாங்குகிறோம். ஸோ மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து ஒன் லேக் வரைக்கும் நம்ம வந்து புக்கிங் அட்வான்ஸ் கலெக்ட் பண்ணுறோம். பேரல் டாக்குமெண்ட் எல்லாமே உங்களுக்கு செட்டு கொடுத்துருவோம். நீங்கள் வெரிஃபை பண்ணிவிட்டு மீதி பணத்தை கட்டி நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். அதே சேம் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு செவன் ஹண்ட்ரட் கைட்லைன் வேல்யூ உங்களுக்கு thousand two ninety nine for square feet price, guideline value வந்து செவன் ஹண்ட்ரட். அப்போ இந்த மாதிரி ஒரு எக்ஸலண்ட்டான லொக்கேஷனில், அதுவும் ஒரு பஸ்ஸு போகிற ரூட்டில் இந்த பக்கம் போனீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர் ரொம்ப பக்கம், இந்த சைடு ஒரகடம் பக்கம், அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாலாஜாபாத் பக்கம். வாலாஜாபாத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சி சூப்பர் மார்க்கெட்டு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கிலோமீட்டருக்கு வந்து சர்வீஸ் பண்ணுறாங்க. அந்த காஞ்சி சூப்பர் மார்க்கெட்லேருந்து நம்ம சைட்டு நாலு கிலோமீட்டரில் தான் இருக்குது. பக்கத்தில் வந்து ஒரு பெரிய ஹைவே கொண்டு வராங்க. அந்த ஹைவே வந்து பார்த்தீங்கன்னா டோஸ்ட் செங்கல்பட்டு வரைக்கும் போகுது, ஓஎம்ஆரில் டச் பண்ணுறாங்க. ஸோ எல்லா விதமும் உங்களுக்கு பயங்கர டெவலப்மெண்ட் உள்ள ஒரு நல்ல ப்ரீமியமான லொக்கேஷனில் தான் நம்ம சைட்டை லான்ச் பண்ணியிருக்கோம். மிஸ் பண்ணாமல் வந்து புக் பண்ணிக்கோங்க. Thank.